வாய்பாடு, வாய்ப்பாடு, இந்த சொற்களில் எது சரியான சொல்? வாய்பாடு என்று இப் பகர ஒற்று மிகாமல் எழுத வேண்டுமா, இல்லை வாய்ப்பாடு என்று அந்த பகர ஒற்றோடு சேர்த்து இப்பு போட்டு எழுத வேண்டுமா என்பதும் பலருக்கும் குழப்பமான ஒரு செய்தி. அண்மையிலே யூடியூபர் ஒருவர், தமிழுக்கு அதிக சேவை செய்து வருபவர், அதை வேறு மாதிரியாக சொன்னார். ஓ ரெண்டு ரெண்டு, ஈரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு என்று சிறு வயதிலே சொல்லுவோம் அல்லவா வாய்ப்பாடு. அந்த வாய்ப்பாடுக்கு இப்பு போட்டு எழுதுங்க வாய்ப்பாடு என்று. சூத்திரங்கள் படிக்க, கணித சூத்திரங்கள் படிக்கிறோம் இல்லையா, ஃபார்முலாஸ், அதை எழுதுற போது குறிக்கிற போது வாய்பாடு என்று இப்பை தவிர்த்து எழுதுங்கள் என்று சொன்னார். இதுவும் ஒரு வேடிக்கையான செய்திதான். வாய்பாடு என்றாலே இப்பு வரக்கூடாது. ஏன் வாய்பாடுக்கு இப்பு போடக்கூடாது என்று சொன்னால், கணித சூத்திரமும் ஒன்றுதான். நாம் படிக்கிற ஓ ரெண்டு ரெண்டு ஓரஞ்சு அஞ்சுங்கிற வாய்ப்பாடும் வாய்ப்பாடு தான், ரெண்டுமே சூத்திரம் தான். ஓ ரெண்டு ரெண்டுங்கிறதும் சூத்திரம் தானே. அந்த வாய்ப்பாடுக்கு ஏன் இப்பு போடக்கூடாது என்றால், வாய்ப்பாடு என்று பகரம் ஒற்று சேர்ந்து வந்தால் வாயிலே வரக்கூடிய ஒரு வகையான நோய் அல்லது துன்பத்தை குறிக்கும். பின்னாலே வரக்கூடிய புண்ணை புறப்பாடு என்று சொல்லுவார்கள். அந்த காலத்துல முதுகிலே புண் வந்துடும், பெருசா வந்துடும், ராஜ பிளவை என்று சொல்லுவாங்க. அது பெரியவங்களுக்கு தான் முந்தி வந்துச்சான், ராஜாக்கள் பொண்ணு வந்துச்சான். அந்த ராஜ பிளவை வந்தால் மரணம் தான், குணமாக்க முடியாது. பிளவை என்றால் கட்டி. அதை பின்னாலே அதை புறப்பாடு புறப்பாடுமாங்க. புறத்தில் முதுகிலே வந்த புண், முதுகிலே வந்த பாடு, முதுகிலே வந்த கஷ்டம், முதுகிலே வந்த துன்பம் என்பதைத்தான் இந்த புறப்பாடு என்பது குறிக்கும். ஒரு புறப்பாடு வந்திருக்கு, அதை அறுத்து ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க என்று பேசுவாங்க. இப்போ முதுகிலே வந்த புண்ணை புறப்பாடு என்று சொல்வது போல வாயிலே வரக்கூடிய கஷ்டம், வாயிலே வரக்கூடிய புண் போன்றவற்றை குறித்து விடும் வாய்ப்பாடு என்றால் படுதல் என்பது ஆதி நீண்டு படுதல், படு படுதல், பாடு படுதல் என்பதுதான் படு என்று பிற ஆதி நீண்டு பாடு என்று வந்துவிட்டது. ஆகவே இந்த வாய்ப்பாடு அது ஒன்னாம் வாய்ப்பாடா இருந்தாலும் சரி, பத்தாம் வாய்ப்பாடா இருந்தாலும் சரி, இல்ல கணிதத்தில் வரக்கூடிய மற்ற சூத்திரங்களாக இருந்தாலும் சரி, இப்பு போடாமல் வாய்பாடு வாய்பாடு என்றுதான் எழுத வேண்டும்.